அப்போ அதனால் நான் என்ன சொல்றேன்னா, தமிழ் தேசியம்ன்றது ஓ இப்படி ஒரு தமிழ் தேசியம் இருப்பதுன்றதே இருக்குதுன்றதே ரொம்ப வெகு காலம் தெரியாமல் இருந்தது. அந்த ஒரு பெரிய பார்வையை நாம் தமிழர் கட்சி கொண்டாந்து சேர்த்து இருக்குது. அதனால வாக்குகள் கூடிக்கிட்டே இருக்கு. நாளை இந்த முறையும் கூடும், இந்த முறையும் கூடும். உடனே அது நடக்காது. அதுக்கான காலம் வந்து ந நகரும் பொழுது ஆ அப்போ இது தமிழ் தேசியம் தான், இவங்க தான் சரியானவங்களா இருக்காங்கன்னு வாக்கு மாறும். அப்படி மாறுவதற்கான தருணம் இதுன்னு சொல்றாரு அண்ணன். அது சரிதான். நீங்க திராவிட கலைஞர் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரியல, எனக்கு அது மறக்காம இருக்கு. இந்த தமிழ் நூல்கள்லாம் திரட்டி திராவிட களஞ்சியம்னு ஒரு நூல் தொகுப்பு ஏற்பாடு பண்ணாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி தான் அது கடு கடுமையாக எதிர்த்தது. ஏங்க இது எல்லாமே தமிழ் நூல், இதில் என்னங்க திராவிட களஞ்சியம்னு பேர் இது, எப்படி பேர் வைப்பீங்க தமிழ் நூல்களுக்கு, எப்படி நீங்கள் திராவிட களஞ்சியம்னு பேர் வைப்பீங்கன்னு அது பெரிய சண்டை போட்டு அதுக்கு பிறகு அது கைவிடப்பட்டது. அந்த நேரத்தில் மதிமுகவோ இல்லை விசிகாவோ இல்லை வேல்முருகன் அவர்களோ இல்லை இல்லைங்க எப்படிங்க நீங்கள் இந்த மாதிரி பேசுவீங்க, இது தமிழருக்கு எது வந்து நாங்கள் இப்படிலாம் பேசுறீங்கன்னா உங்க கூட்டணியில் வெளியே விட்டு வெளியே போயிடுவோங்க அப்படின்னு பேசினார்களா?
ஓகே சார், தமிழ் இந்த அரசியல் காலத்தில் முழு முழு வேட்டையாக தமிழ் தேசியத்தை பற்றி பேசி அரசியல் காணக்கூடிய கட்சியாக வந்து நாம் தமிழர் தான் இருக்காங்க. அந்த தமிழ் தேசியத்துக்கான வரவேற்பை பாற்று வந்து திமுகவும் சில காய் நகர்த்தல்களை வந்து பண்ணதை வந்து கடந்த காலங்களில் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதன் மூலமால சீமானுடைய அந்த தமிழ் தேசிய வாக்குகளை வந்து பறித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறது சாத்தியமாகுமா சார்? அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக கூட்டணி வலுவா இருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு வந்து சமூக வலைதளங்கள்ல பொதுவாக பொது வெளியில பேசப்படுது. சீமான் அவர்களும் சமீபத்தில் சொல்லியிருந்த சமகாலங்களில் எங்கையில தமிழ் தேசியம் பேசினவங்களா இப்போ திமுக கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணார். தற்போது பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்குள்ள உட்கட்சி பூசல் வந்து வெடித்திருக்கு. ஒரு புறம் வந்து மதிமுக சீட் பேரத்தை வந்து கேட்குறாங்க, மறுபுறம் வந்து திருமாவளவன் வந்து நாங்கள் எப்போது வேணால் வெளியேறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்றாங்க. மக்களிடையே வந்து தமிழ் தேசியம் பேசின அனைவரும் வந்து கூட்டணிக்காக ஒரு இடத்துல வந்து தேங்கிட்டாங்க. பட் சீமான் மட்டும் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே தமிழ் தேசியம் தான் தங்க குறிக்கோள்னு சொல்லிட்டு தனித்து நின்று வராரு. இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டதுன்னா தமிழகத்துல உண்மையான தமிழ் தேசியம் வந்து நாம் தமிழரும் சீமானும் தான் பேசிட்டு வராங்கன்ற ஒரு பார்வை திரும்ப அது வாக்குகளாக கன்வெர்ட் ஆகும்னு சொல்லப்படுது. இந்த விதத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க வாக்குகளாக கன்வெர்ட் ஆகுது ஆகலை அது நம்ம எப்பயுமே அது நாம் தமிழர் கட்சியோட நோக்கல, வாக்கை நோக்கி நம்ம வேலை செய்யலன்றதுக்கு இது ஒன்றே அடையாளம். இப்போ எல்லோரும் ஒரே காலகட்டத்தில் சம தமிழ் தேசியம் பேசுங்க, அது வந்து விசிகாவாக இருக்கட்டும், ஐயா வேல்முருகனாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், எல்லோரும் தமிழ் தேசியத்தை ஒரு காலகட்டத்தில் தொடர்ச்சியாக பேசியவங்க தான். ஆனால் அவர்கள்லாம் இன்னைக்கு வந்து தமிழ் தேசியத்தில் இல்லை.
சிலர் கொஞ்சம் கொஞ்சம் தடம் மாறி இருக்காங்க. சிலர் பேர் அளவில் எம்டி ஷெல்லுன்னுவாங்க, வெறுமனே அட்டை மட்டும்தான் இருக்குது, உள்ள ஒன்று பெட்டி மட்டும்தான் இருக்குது, அதுக்குள்ள ஒன்றும் இல்லை, காலி வண்டிகளாக மாறிட்டாங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அது மதிமுகவாக இருக்கட்டும், தேமுதிக விசிகாவாக இருக்கட்டும், நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இப்போ பிரச்சனை வந்திருக்குல்ல, இந்த பிரச்சனை எப்போ வந்தது, எப்போ வருது?
தேர்தல் நேரத்தில்
இப்போ வருது. இன்னைக்கு கூட்டணி எத்தனை சீட்டு கொடுக்கணும்னு போது வருதே தவிர, இல்லை திமுக வந்து தமிழுக்கு உரிய இடத்த கொடுக்கல. எங்கள் கீழடி பற்றின ஆய் ஆய்வு கட்டுரை, இரும்பு இப்போ இரும்பு காலம் தமிழர்களுடைய நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பு பயன்படுத்தினாங்கன்ற அறிக்கை இருக்குது, ஆய்வு அறிக்கை. எவ்வளவு நாள் கழித்து வெளியிடப்பட்டது அது? அது கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் கழித்து வெளியிடப்பட்டது. அப்படி எப்படி நீங்கள் வெளியிடுவீங்கன்னு அழுத்தம் கொடுத்து, இல்லை அதனால நாங்கள் வெளியே போகிறோன்னு விசிகாவோ அல்லது ப மதிமுகவோ சொல்லியதா?
மதிமுக.
இல்லைங்க. நீங்கள் திராவிட கலைஞர் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரியல, எனக்கு அது ம மறக்காமல் இருக்குது. இந்த தமிழ் நூட்கள்லாம் திரட்டி திராவிட களஞ்சியம்னு ஒரு நூல் தொகுப்பு ஏற்பாடு பண்ணாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி தான் அது கரு கடுமையாக எதிர்த்தது. ஏங்க இது எல்லாமே தமிழ் நூல், இதில் என்னங்க திராவிட கலைஞர்னு பேர் இது, எப்படி பேர் வைப்பீங்க தமிழ் நூட்களுக்கு, எப்படி நீங்கள் திராவிட கலைஞர்னு பேர் வைப்பீங்கன்னு அது பெரிய சண்டை போட்டு அதுக்கு பிறகு அது கைவிடப்பட்டது. அந்த நேரத்தில் மதிமுகவோ இல்லை விசிகாவோ இல்லை வேல்முருகன் அவர்களோ, இல்லை இல்லைங்க எப்படிங்க நீங்கள் இந்த மாதிரி பேசுவீங்க, இது தமிழருக்கு எது வந்து நாங்கள் இப்படிலாம் பேசுறீங்கன்னா உங்கள் கூட்டணியில் வெளியே விட்டு வெளியே போயிடுவோங்க அப்படின்னு பேசினார்களா? இல்லை. தலித்திய என்று தலித்தியம் என்று சொல்லக்கூடிய ஆதி தமிழர் நலனுக்காக இயங்குகிற விசிகா அவர்கள், எங்க வேங்க வயலில் இப்படி ஒரு எஃப்ஐஆரை போட்டீங்க நீங்கள், இவன் இப்படி ஒரு மலத்தை கலந்துட்டான் அந்த குடிக்கிற தண்ணீரை, என்ன நடவடிக்கை எடுக்காம ரெண்டு ஆண்டு ரெண்டரை ஆண்டுகள் கிட்டத்தட்ட நடவடிக்கை எடுக்கல. ஏங்க நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்க, நாங்கள் அந்த கோட்பாட்டுக்கு தான் இருக்கிறோம், அதனால நாங்கள் வெளியேற போகிறோங்க அப்படின்னு இத்தனை மாதங்கள் சொன்னாங்களா? தொழிலாளர் நலனுக்காக போறீங்க, நீங்கள் நலனுக்கு எதிராக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து உரிய இது ஓய்வூதியத்தை கொடுக்கல, இல்லை பணி ஓய்வு பெறும்போது கொடுக்க வேண்டிய தொகையை கொடுக்கல, நீங்கள் சாம்சங் ஊழியர்களுக்கு தொழிற்சங்கம் ஆரம்பி ஆரம்பிக்க அனுமதி கொடுக்கல, அதனால் நாங்கள் வெளியே போகிறோம்னு கம்யூனிஸ்டுகள் சொல்லிச்சா? இல்லை மே மேல் பாதியில் வந்து கோயிலுக்குள்ளே ஆதி தமிழர்கள் வந்து வந்து விட்டிங்கன்னா மற்றவங்க வந்து நுழைய மாட்டேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் போய் தட க கோவிலை திறந்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் போட்டிருக்கீங்க, இது தலித்துகளின் நலனுக்கு எதிரானது, நாங்கள் வெளியே போகிறோம் அப்படின்னு சொன்னீங்களா? அப்படிலாம் சொல்லாமல் இன்னைக்கு நீங்கள் வந்து எதுக்காக சொல்கிறீங்க? தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்கிறீங்களா? இல்லை உங்கள் சீட்டை விஸ்தரிக்கணும், உங்கள் உங்களோட வாக்கு பேர வலிமை அதிக அதிகமாக்கணும்னு சொல்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு தேர்தல் நெருங்க நெருங்க ஏங்க டாஸ்மாக்கு, அதாவது மது ஒழிப்பு மாநாடுன்னு விசிகா போட்டது. அந்த விசிகாவில் பைத்தியம் ஒழிப்பு மாநாட்டில் பைத்தியமே போய் பேசின மாதிரி திமுக போய் பேசு.
திமுக போய் பேசி அந்த மாநாட்டோட நேக்க நோக்கத்தையே சிந்திச்சாங்க. நீங்கள் ஏங்க வரீங்க, ஒழிக்க வேண்டிய இடத்துல நீங்கள் எங்க டாஸ்மாக குறைக்கலன்னு விசிகா கேட்டு, குறைக்கலைன்னா நீங்கள் கடைகளை குறைக்கல, நேரத்தை குறைக்கலன்னா நாங்கள் வெளியேறுவோம்னு விசிகா சொல்லலை.
இல்லை, முதல்வருக்கும் அந்த எண்ணம் இருக்கு அப்படின்னு தான் சொன்னார்.
என்ன எல்லாருக்கும் இருக்குன்னு தாங்க சொல்லுவாங்க. நான் எத்தனை வருஷம் இருபது கச்சத்தீவை மீட்கிறதுக்கு என்ன இருக்குது, எத்தனை வருஷமா, ஐம்பது வருஷமா, நீட்டை ஒழிக்க என்ன இருக்குது, பதினஞ்சு வருஷமா, என்ன எல்லாம் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அது என்னங்க வாய் வார்த்தைங்க, லிப் சர்வீஸ்ங்க. அது எப்படி சரியா இருக்கணும்? நான் கூட தான் சொல்லுவேன் என்ன இருக்குன்னு, எதை வேணா சொல்லுவேன். அப்படி அது எப்படி சரியா இருந்தாகும்? என்ன இருக்குன்னு சொன்னால் சாஜ மக்களை, தன்னை நம்பி இருக்கிற மக்களை அப்பட்டமாக ஏமாத்துற வேலை தான். இல்லை இல்லை முதலமைச்சருக்கு அந்த எண்ணம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்றது. எண்ணம் இருந்தால் செயல்படுத்துங்க. எப்போ படுத்துவீங்க? இப்போ படுத்தலை, இன்றைக்கெல்லாம் என்னைக்கு படுத்துவீங்க? இன்றைக்கு உங்களுக்கு அதுக்கான களமும் தளமும் இருக்குது. எவ்வளோ பெரிய கொடிய நெடிய பாதிப்புகளை இந்த நீட்டு உண்டாக்கிடுச்சு. நீங்கள் அதை அதை கேட்டு அதை அந்த கோட்பாட்டு அளவில் அதுக்காக வெளியே வந்தீங்களா? இல்லை. இந்த மேல்பாதி போன்ற விஷயங்கள், இந்த ஏங்க புல்லட் ஓட்டினான்னு ஒருத்தன் காலை வெட்டுறாங்க, கையை வெட்டுறாங்க.
கையை விடு.
அப்போ நீங்கள் எப்படி அப்படி நடந்துச்சு, அது என்ன நடவடிக்கை எடுக்குது, அதெல்லாம் ஸ்டேன்னு சொல்லிட்டு இங்கொன்றும் அங்கொன்றுமாக ஏதோ நடக்கிறது அப்படின்னு சொல்லி அதை கடந்து போக முயற்சி பண்ணுங்க. ஒன்றாக நடக்குது இந்த ஆட்சி காலத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு ஆதித்தமிழர்களுக்கு, தலித் என்று இவர்கள் சொல்லுகிற ஆதித்தமிழருக்கு எதிரான எல்லா வன் புள்ளி விவரப்படி பதியப்பட்ட வழக்குகள் இந்த தவிர்க்கப்பட்டு தவிர்க்கவே முடியாமல் பதிக்க பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தா கூட மற்ற எப்போதும் இல்லாத அளவுக்கு தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமை அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் கட்டுப்படுத்த தவறிட்டீங்க அப்படின்னு என்றைக்காவது ஒரு நாள் விசிக யாராவது அப்படியே இவர் பொங்குறாரு நம்ம வன்னி அரசு மற்ற எல்லாத்துக்கும், ஏன் இதுக்கு பொங்கவே இல்லை அவரு? ஆமாம், பணம் ஏறினதுக்கு ரொம்ப இது பண்ணுறாரு, குடிக்க வைக்கிறாருலாம் பேசினாரு. இவர் குடிக்க வைக்கிறாரு, இவர் மது ஒழிப்பு மாநாடு போட்டாங்களா, அதுக்கு என்ன இவர் பேசினார், விசிகா பேசினாரு? அப்படி எதுவுமே பண்ணலையே, ஏன்? அப்போ அது பின்னாடி என்ன கேள்வி இருக்கு நீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே இவங்க வாக்கை நோக்கி தான் நகர்றாங்க, மக்கள் நலன் நோக்கி நகர. நான் நான் என்ன புரியும், ஒரு அரசியல் என்பது என்னன்னா, நீங்க மக்கள் நலனை நோக்கி நகர்ந்தீங்கன்னா பை ப்ராடக்டா உங்களுக்கு வாக்கு வரும். மெயின் உங்களோட உங்களோட நோ குறிக்கோள் மக்கள் நலனா இருந்ததுன்னா வாக்கு உங்களுக்கு வரும். வாக்கு வாங்குறது உங்களுக்கு குறிக்கோளா இருந்ததுன்னா அதோட பை ப்ராடக்டா மக்கள் நலன் கெடும். இவங்க வாக்கு, அதனால தான் விசிகா வாக்கு வங்கி தேங்கி தேஞ்சிக்கிட்டே வருது. கம்யூனிஸ்ட் கட்சிகளின் வாக்கு வங்கி ஏன் நீங்கள் தேஞ்சிக்கிட்டே போகுது, ஒரு நாளும் ஏறவே இல்லையே. ஏன் தமிழ்நாட்டில் காங்கிரஸோட வாக்கு வங்கி தேஞ்சிக்கிட்டே போகுது, ஒரு நாளும் கூடலையே, ஏன் கூடலை? அப்போ இவங்க வாக்கு வங்கி எல்லோருக்கும் தெரியுங்க, ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் விளங்கிடும். இவங்க வாக்கு வங்கி அரசியலை நோக்கி நகர்றாங்க, அப்போ தேஞ்சிக்கிட்டே வருது. இன்றைக்கும் மிக மோசமாக பாதிப்பில் இருக்கிற கட்சி, ரொம்ப எந்த விதமான மக்கள் ஆதரவும் இல்லாத கட்சி திமுக தான். சொல்லுவாங்க நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கு, அது ஒரு அது ஒரு போலி பிம்பம். நான் என்ன எப்படி கேட்கிறேன் பாருங்க, அரசியல் தொடங்கின காலத்திலிருந்து இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக அரசியல் தொடங்கின காலத்திலிருந்து இன்றைய தேதி வரை ஏன் கூட்டணியிலே இருக்குது?
நீங்கள் முதல்ல கூட்டு முதல்ல எனக்கு நடக்க தெரியாதப்ப கையில் ஏதோ ஒரு குச்சி கிச்சி வச்சுருந்தேங்க. நான் இப்போ இப்போ ஊனமாக இருந்தப்போ வச்சுட்டு இருந்தேன். இப்போ நான் நல்லா க பயிற்சி பண்ணிட்டேன். அப்போ எனக்கு நடக்க இனிமேல் குச்சி தேவைப்படாது, நான் ஓடணும் இல்லை. அப்போ நான் முதல் முதல்ல அம் அறுபத்தேழில் வரும்பொழுது, அரசியலுக்குள்ளே வரும்பொழுது முதல் முறை ஆட்சிக்கு வரேன். அதற்கு அப்போ எனக்கு கூட்டணி தேவைப்படுது. நான் அதுக்கு பிறகு வந்து நல்ல ஆட்சி கொடுத்துட்டா எனக்கு எதுக்கு கூட்டணி? கூட்டணி அப்போ மக்கள் நம்பிக்கை இவங்க பெறவே இல்லை. சமூகம் சமூகமாக பிரியிற சில வாக்குகள் இருக்குல்ல, அந்த வாக்குகளை வச்சுக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் ரொம்ப ரொம்ப எளிய கணக்கு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கணக்கு போடுங்க. பாஜக மோசம், பாஜக இது வேற மாற்றே இல்லை, பாஜக இருக்கிற வரை திமுக தான் அப்படின்னு மக்கள் ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க போன தேர்தல் இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தொன்னுல இருபத்தொன்னுல அந்த வகையில் மைனாரிட்டி ஓட்டு என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ இஸ்லாமியர் வாக்குகள் பதினாறு விழுக்காடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஒன்றில்
சரிங்களா? நான் சொல்றதுல பிழை இல்லை. லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ், நாம் தமிழர் வந்த பிறகு தமிழ் தேசியம் பேச ஆரம்பித்த பிறகு மொழி சிறுபான்மையினர் ஓட்டுல ஒரு பெரிய பகுதி, ஒரு ஏழு விழுக்காடு இல்லை எட்டு விழுக்காடு இங்கே அங்கே திமுகவுக்கு விழுது.
திமுகவுக்கு போச்சு.
அப்போ இது ஒரு பதினாறு, அது ஒரு ஏழு, நீங்கள் சாதாரணமாக கணக்கு வச்சீங்கன்னா கூட இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு
விசிகாவுக்கு ஒரு இரண்டு சதவீத வாக்கு இருக்குது, அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. இரண்டு சதவீதம் நான் சொல்கிறேன், அது உறுதியாக இருக்குது. அப்போ இருபத்தஞ்சு. ரெண்டு கம்யூனிஸ்டுகளுக்கும் சேர்த்து இரண்டு விழுக்காடு வாக்கு இருக்குது. சரியா? அப்போ இருபத்தி ஏழு. காங்கிரஸுக்கு ஒரு நாலு விழுக்காடு இருக்குது வச்சுப்போமா, அப்போ முப்பத்தொன்று. இந்த ஸ்விங் ஓட்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, ஆன்டி இன்கம்பன்சி போடுறவங்க இருக்காங்க பாருங்க. இந்த வாட்டி அதிமுக இருந்துச்சு, அதிமுக இப்படியே விட்டோம்னா ரொம்ப அட்டுழியம் பண்ணோம், திமுகவுக்கு போடணும். அது ஒரு அஞ்சுலேருந்து பத்து விழுக்காடு கணக்கு போடுங்கன்னா திமுக வாக்கு மொத்தத்தில் இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தெட்டு விழுக்காடு. இதை கழிச்சிங்கன்னா திமுக வாக்கு எத்தனை விழுக்காடு இருக்குன்னு சொல்கிறேன் நான் சொல்கிற கணக்குப்படி. அப்போ ஏதோ ஒரு காரணத்திற்காக திமுக பிழைத்து கொண்டு இருக்கிறதே தவிர, அப்படி இல்லைன்னா திமுக தனித்து நிற்கணும். ஏங்க அதை விட ஒரு ஆகச்சிறந்த கட்சி இல்லைங்க இங்கே. அதுக்கு ஓட்டு போட்டால் நாடு நலமா சுபிட்சமாக இருக்கணும். விரட்டுறானே திமுக, விரட்டுறானே, ஏன் விரட்டுறான்? ஒரு முறை கூட back to back ten years பத்து ஆண்டுகளுக்கு வாய்ப்பே ஏன் கொடுக்கல? அதிமுக கூட கொடுத்துட்டாங்க, எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் எம்ஜிஆருக்கு கொடுத்தாங்கல்ல, ஜெயலலிதா அவர்களுக்கு பத்தாண்டுகள் கொடுத்தாங்கல்ல, ஏன் திமுக கொடுக்கவே படலை?
ரெண்டு டைம் ஜெயலலிதா அவர்களும்
நாம் நாம ஒன்றும் இது கட்சிக்காக பேச வேண்டியதில்லை, இது ஒரு அறிவியல். அப்போ இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு அதை ஐந்தாண்டுல மறக்கிறாங்க. ஐந்தாண்டு வேற ஒரு ஆட்சி வரும்போது இதை மறந்துட்டு ஒருவேளை இவங்க பெட்டரா இந்த முறை பண்ணிடுவாங்களோ திருந்திடுவாங்களோன்னு வாக்களிக்கிறாங்க. அப்படிதான் திமுக தப்பி பிழைக்கிறதே தவிர என்னோட கணக்கு கணிப்புப்படி திமுகவிற்கு தனிப்பட்ட திமுக வாக்கு என்பது பத்துல இருந்து பன்னெண்டு விழுக்காடுக்கு மேல இல்லை. நாம் தமிழர் வாக்குக்கும் அதுக்கும் சிறிய வித்தியாசம் இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். அதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ஜிஆருக்கு என்ற இந்த வாக்குகள், ஜெய அம்மையார் ஜெயலலிதாவுக்கு இருந்த என்ற வாக்குகள் கூட தான் இருந்திருக்க முடியும், அறிவியல் பூர்வமாக நான் சொல்கிறேன். அப்போ எந்த கட்சியுமேங்க ஒரு முறை தனித்து நின்று தான் பார்த்தா தான் அது ஒரு உண்மையான இது தெரியும். திமுக இது வரைக்கும் ஏன் தனித்து நிற்கலை? எல்லா புலி வருது, அண்ணன் சொல்ற அடிக்கடி எடுத்துக்காட்டு தான், புலி வருது எல்லாரும் என் மேலே வந்து படுத்துங்க நான் பா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற கதை தான். அப்படித்தான் வந்து இந்த திமுக வென்று இருக்குது. அப்போ சித்தாந்த அடிப்படையில் இவங்க சரியில்லை. இவங்க கூட போறவங்க தங்களை நம்புறதே இல்லை. அதனால தான் இவங்க தங்களுடைய மரியாதை இழக்கிறாங்க. போன முறை விசி ஏமா அவங்கள நம்ப முடியாது. போன வாட்டி டிஎம்கே தான், இந்த வாட்டி எங்கே இருப்பாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். தேர்தல் நெருக்கத்தில் தான் பெரிய பெரிய அரசியல் வல்லுநர் திறனாய்வாளர்கள் இப்போ என்ன சொல்றாங்க, இப்பொழுது நம்ம அதை முடிவு செய்ய முடியாது, அதை நம்ம வந்து பாலிடிக்ஸ் எங்க இதெல்லாம் எவ்ரி திங் is ஃபேர்னு பேசுறவனு கொஞ்சம் கூட கூச்சாலாம அரசியல் ஜனநாயகத்தில் இது தவறு என்பதே மறந்து போய் மறத்து போய் அப்படிதாங்க பண்ணுவாங்க. எல்லாமே நான் நியாயம் தாங்க. அதாவது ஜனங்களை ஏமாத்துறதோ, கட்சி விட்டு கட்சி தாவிக்கிறதோ, இல்லை ஒரு கூட்டணியை கொண்டு போய் எந்த காரணம் இல்லாமல் இன்னொரு கூட்டணியில் இணைச்சிக்கிறதோ, இதெல்லாமே நியாயம் தான். அரசியல் everything is fair in in love and வார்ன்னு சொல்கிறாங்க. கூச்சமே இல்லாமல் ஜனநாயகத்தில் இது தவறானது, இதை செய்யறாங்கன்னு பெரிய பெரிய பத்திரிகையாளரே பேச மாட்டுறாங்க. நீங்கள் அது நடக்குதுன்றது வேற, அப்படி இவங்க பண்ணிட்டாங்கிறத அதை இடித்துரைக்க கூட மாட்டாங்க. அது ஒரு தவறு என்று சொல்ல முடியாது, அப்படிதான் நடக்குது, காலங்காலமாக அப்படிதான் போகுது. இதெல்லாம் வாக்கு வாக்கரசியல் சகஜம்னு பேசுறவங்களே இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன ஜனநாயகத்தை கா காப்பாற்றுவீங்க? இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த கட்சிகள் நம்பாம அப்படிதான் தேமுதிக அழிஞ்சுது, அப்படிதான் விசிக அழியுது, அப்படிதான் பாமக அழியுது, அப்படிதான் தே மதிமுக அழியுது, அப்படிதான் அழியுது.
மதிமுக,
எந்த கட்சியாவது தன்னை ரெண்டு பக்கம் மாறி மாறி அந்த கட்சி பெருத்திருக்குதா சிறுத்திருக்குதா நீங்க பாருங்க, வலுத்திருக்குதான்னு பாருங்க. எல்லா கட்சியும் ஒரு காலத்துல விழுந்துகிட்டே தேஞ்சிக்கிட்டே வருது. ஒரு கிராஃப்ல மேலே போய் அப்படியே கீழே விழுது. அப்ப அது என்ன, அந்த அறிவியல் என்ன காட்டுதுன்னா அதை வந்து தாண்ட முடியாது நீங்க. அதற்கு பிறகு இப்ப விசிகாவுக்கு பெரிய ஆபத்து நான் கணிக்கிறேன், நான் நான் நினைக்கிறேன் அப்படி. இப்ப விசிகா திமுக விட்டு வெளியில வந்தா வன்னியரசு வரமாட்டாரு, பாலாஜி வரமாட்டாரு,
ஷானவாஸ்,
ஷானவாஸ் வரமாட்டாரு, இன்னொருத்தர் இருக்காரு ரவிக்குமார் வரமாட்டார். அப்படிதான் நான் கருதுறேன். அவங்கெல்லாம் வந்து நல்லா அங்கே ஒரு ஒரு ஈஸி சேர் ரெஸ்ட்லாம் அங்கே இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு பல வசதிகள், பல நன்மைகள், பல மரியாதைகள் அங்கே கிடைக்குது. எனக்கு தெரிஞ்சு அதில் எல்லாமே குறைவாக கிடைக்கிறது ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு தான். அப்போ அவர் அந்த முடிவை கூட அவர் எடுக்க முடியாதுன்னு நான் நான் கருதுறேன். நான் தனிப்பட்ட முறையில், அது நாம் தமிழர் கட்சி கருத்துன்னு கூட நீங்கள் சொல்ல தேவையில்லை. நான் தனிப்பட்ட முறை நம்ம பார்க்குறோம்ல, அரசியலை நெருக்கமாக பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எந்த காரணம் சொன்னாலும் திருமாவளவன் அவர்களாலே வந்து வெளியே வர முடியுமான்றது கேள்வியாக தான் இருக்கும். அவர் வந்தார்னா எவ்வளோ பேர் கூட வருவாங்கன்றதும் கேள்வியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து காலங்காலமாக திமுகவோட கிளை அமைப்பாக, ஒரு பாசறை அமைப்பாக செயல்பட்டாங்க இந்த கட்சிகள்லாம். அதனால் அவர்களுக்குரிய எதிர்காலம் கிடையாது. அப்போ அதனால என்ன பேச வேண்டி வருது? பொட்டுத்திண்ணையில் வாழறவங்க அவங்களாம் தமிழ் தேசியம் பேசியவங்க தான். என்ன ஆச்சு உங்கள் கோட்பாடு? தமிழ் தேசியத்தை நோக்கி திமுக என்ன நகர்ந்தது? நீங்கள் நகர்வதற்கு என்ன பண்ணீங்க? இப்போ கிடைத்ததே இதனால தான் கிடைச்சது இப்படி பேசிக்கிறது. இப்போ கிடைத்ததே இதுதான் இப்போ கிடைக்குது. அது நம்ம சென்னைன்னு இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் மாற்றி மாற்றி எழுதி வைக்கிறது கிடைச்சதா?
கே- கேவலமாக இருக்கு. நீங்கள் சென்னைக்குள்ள பல பகுதிகளில் போனீங்கன்னு வச்சிங்களேன், தமிழில் இல்லாத போர்டே இருக்குது. ஆயிரம் விளக்கு பகுதியெல்லாம் தமிழில் கிடையாது. வங்காளியில் இருக்கும், ஹிந்தியில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும், தமிழில் இருக்காது. வங்காளியில் இருக்கும், ஹிந்தியில் இருக்கும், இங்கிலீஷில் கூட இருக்காது. ஹிந்தியில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும், தமிழில் இருக்காது. இங்கிலீஷில் மட்டும் இருக்கும். ஏ தமிழ் இல்லாத பலகையை தவிர மற்ற எல்லாமே எல்லா இதுவுமே உண்டுங்க. இது எப்படி நிகழுது? இதை கேட்டு சட்டம் இருக்குது, அதெல்லாம் இப்படி போடக்கூடாது, இத்தனை இன்ச்சு அகலத்தில் இவ்வளோ தமிழில் போட்டாகணும் அப்படின்னு இருக்குது. செல்ஃபோன் ரிப்பேர் ஷாப்னா செல்ஃபோன் ரிப்பேர் ஷாப்புன்னு தான் இருக்குது. அது வந்து கைபேசி பழுது நீக்ககம்னு இல்லை. இது இப்படி தமிழ் படுத்தலாம் ஆகிடும். நீங்கள் மலேசியா போன்ற நாடுகள்லாம் உங்களுக்கு ஸ்கிரிப்டே த இங்கிலீஷில் தான் எழுதலாம். உச்சரிப்பு மலேசியன் லாங்குவேஜாக இருந்தாலும் பல வெளிநாடுகள் வந்து உங்களுக்கு த இங்கிலீஷில் தான் எழுதலாம். அந்த மொழி அது காப்பாற்றுமா? இவ்வளோ பெரிய வளமிக்க மொழி அது காப்பாற்றப்படவே இல்லை. கீழடி பற்றி ஆய்வுகளை பற்றி வெளியிடுறதுக்கே நாள் ஆகுது. அதை பற்றி எதிர்வினை இல்லை. நீதிமன்றத்தில் போய் இது சரின்னு பேசுறது இல்லை. உதவாத விஷயத்துக்கு மேல் பகுதியில் திறக்க முடியாதுன்றதுக்கு நீதிமன்றம் போகிறது. அவங்க டாஸ்மாகில் திருடுறேன்னு சொல்லி ஒருத்தன் ரெய்டுக்கு வரான். இப்போ என்ன ஒருத்தன் திருட என் காசை நீ எடுத்துக்கிட்டப்பான்னு சொல்கிறேன்னா நான் என்ன சொல்லுவேன்? நீ என்னை செக் பண்ணிக்க பார்த்துக்கன்னு தான் நான் சொல்லுவேன். இல்லைன்னா அப்புறம் உன்னை செருப்பு கட்டிக்கிறேன்னு நான் சொல்லுவேன். செக் பண்ணிட்டியா? இல்லை இல்லைன்னு ரெண்டு அறை கொடுப்பேன். அப்போ என்னை சந்தேகப்பட்டேன்னு என்னை செக் பண்ணவே கூடாதுன்னு சொல்கிறேன்னா என்ன அர்த்தம்? ஆ அதெல்லாம் கிடையாது அப்படின்னு செக் பண்ணவே கூடாதுன்னா அப்போ நீங்கள் ஒரு ஆய்வே நடக்கக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறீங்க நீங்கள். அப் அப்போ என்ன அர்த்தம்? அப்போ ஏதோ இருக்குது, அதை மறைக்காத மாதிரி. இல்லைன்னா அப்போ இருக்கலாம், எங்கே வேணால் செக் பண்ணிக்க, எந்த நிறுவனத்தில் எந்த கணக்கு வேணால் செக் பண்ணிக்க, ஏன் திமுகவால் சொல்ல முடியல? இப்போ அதற்குள்ளே இருக்கிற விஷயம் என்னன்னு நீங்கள் ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள திருட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க. தமிழ் சார்ந்த நலனுக்கு ஒன்று வேணாம். கமல் சொன்னாருங்க, கன்னடத்துலேருந்து கன்னடம் வந்து தமிழுக்கு வந்துன்னு.
தமிழ்ல இருந்து பிறந்தது
அதுக்கு ஆளுங்கட்சியோட இது என்னங்க தரப்பு விளக்கம் என்னங்க?
வாயத்திர.
அதுக்கு வீ அப்போ அப்போ நீங்கள் கோச்சுக்கலையே ஐயா ஸ்டாலின் அவர்கள் இது சொல்ற, அவங்க அப்பா தானே சொன்னார், தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் வீசி வீசினாலும் நான் கட்டும் மரமாக தான் மிதப்பேன், கவிழ்த்து விட மாட்டேன்னு பேசினார்ல. நீங்கள் நாலில் ஒரு பங்கு பேச வேணாவா? நீங்கள் எவ்வளோ எத்தனையோ அறிக்கை விடலாம். ஆமாம் வரலாற்று தரவு இருக்குது பாருங்க, நீங்கள் சொல்ல வேண்டியதுன்னு சொல்லலையே. அப்போ பிசிகாவோ மதிமுகவோ தேமுதிகவோ கோச்சிக்கிட்டு வெளியே வந்தால் வரல. அப்போ இதெல்லாம் வந்து அப்போதான் அப்போ தான் அதை பேச வேண்டி வருது. ரெண்டு சீட்டுக்காகவும் நாலு சீட்டுக்காகவும் கேடு கேட்டு போய் தமிழ் தேசியத்து இது தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு எங்கள் கூட வந்தவங்களாம் இப்படி இருக்காங்கன்னு பேச வேண்டியது. அது வந்து நான் ஒரு வலி தோய்ந்த வசனமாக தான் பார்க்குறேன். இந்த தமிழ் தேசியர்கள்லாம் தமிழ் தேசியராகவே இருந்திருந்தா, தமிழ் தேசியத்துக்காக பாடுபட்டிருந்தா, இந்த பக்கம் கவுண்டர் வெயிட் திராவிட தேசத்துக்கு எதிரான கவுண்டர் வெயிட் எப்படி போயிருக்கும்? அப்போ தமிழ் தேசியர்களே திராவிடத்தில் இணையிறாங்க அப்படின் போது அது ஏதோ இருக்கிற கோட்பாடு போல தானேன்னு ஒரு எண்ணம் வருது இல்லை?
அதான் சார், அந்த தமிழ் தேசிய பற்று வந்து இந்த மாதிரி கட்சிகள் கையில குறையிறதுனால தான் naam tamizhar வந்து வாக்கு வங்கியும் சரி மக்கள் தளத்திலே இன்க்ரீஸ் ஆகிட்டு வராங்களா?
இல்லை, அந்த எண்ணத்தை உருவாக்க இந்த கட்சிகளே தமிழ் தேசியத்தை பேசின்னு இரட்டை நிலைப்பாடு. முதல்ல அப்படி ஒரு எண்ணம் வருது. அதற்கு பிறகு இவர்களுடைய வேலை தெரியுது.
அப்போ என்ன பண்ணுவோம்? அப்போ யார் உண்மை டைம் டெஸ்டட் தான். நீங்கள் உடனே அது நடக்காது, அதுக்கான காலம் வந்து ந நகரும் பொழுது ஆ அப்போ இது தமிழ் தேசியம் தான், இவங்க தான் சரியானவங்களா இருக்காங்கன்னு வாக்கு மாறும். அப்படி மாறுவதற்கான தருணம் இதுன்னு சொல்கிறாரு அண்ணன். அது சரிதான், அது அறிவியல். நீங்கள் நம்ம பார்க்க தானே போகிறீங்க, நிச்சயமாக மாறும். இந்த வாட்டி பெரிய ஒரு ஒரு ஜம்ப், ஒரு பெரிய குதிப்பு இருக்குது, நாம் தமிழருக்கு பெரிய தாண்டல் இருக்குது, லீப் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ஓகே சார், தமிழ் இந்த அரசியல் காலத்தில் முழு முழு வேட்டையாக தமிழ் தேசியத்தை பற்றி பேசி அரசியல் காணக்கூடிய கட்சியாக வந்து நாம் தமிழர் தான் இருக்காங்க. அந்த தமிழ் தேசியத்துக்கான வரவேற்பை பாற்று வந்து திமுகவும் சில காய் நகர்த்தல்களை வந்து பண்ணதை வந்து கடந்த காலங்களில் வந்து பார்க்க முடிஞ்சுது. இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு வந்து கோவில் கட்டுறோம் அப்படிலாம் வந்து சொன்ன விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. ஸோ இதன் மூலமால சீமானுடைய அந்த தமிழ் தேசிய வாக்குகளை வந்து பறித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறது சாத்தியமாகுமா சார்?
இப்போ இருக்கிற வாக்குகள் எங்கேருந்து நீங்கள் நகர்ந்து வந்திருக்குன்னா, தமிழ் தேசியம் சார்ந்த வாக்குகள் எல்லா கட்சியிலேருந்து வந்திருக்கு. அது அது விசிகாலேருந்து வந்திருக்கு, பாமகலேருந்து இருக்கு, அதிமுகலேருந்து வந்திருக்கு, திமுகலேருந்து வந்திருக்கு. நான் நான் சொல்றது வந்து இதுக்கு வந்திருக்கு, நாம் தமிழருக்கு வந்திருக்கு.
நாம் தமிழர்
நாம் தமிழ் ஏன் நான் அது சொல்றீங்க, திமுக கேட்குறீங்க, நான் ஏன் நாம் தமிழருக்கு வந்திருக்கிறதுனால தான் திமுக போகாதுன்னு சொல்றேன். இது வந்து ரிவர்ஸ் ஆகாது. நீங்க திமுகவுக்கு வருமானு கேட்குறீங்க, இல்லை. ஏன்னா நீங்க இமானுவேல் சேகரனுக்கு எப்போ கட்டுறீங்கன்னு கேள்வி வருதுல. நீங்க இப்போதான் ஆட்சிக்கு வந்தீங்களான்னு எப்பயும் கேட்கிற கேள்வி தான். நீங்க இப்போ கச்சத்தீவு வந்து உங்க அப்பா காலத்துலேருந்தே இருக்குது, கச்சத்தீவை மீட் போன்ட்டு. இப்போ ராவண பெரும்பாட்டன்னு நாங்கள் பேசுவோம், பேசுவார் ஐயா ஸ்டாலின் அவர்களே? நாங்கள் சொல்கிற முருகன் கருப்பா மீசையும் கருத்த உடலும் வலுத்த தோளும் வச்சுட்டு இருப்பாரு. ஆரியன் சொல்ற முருகன் கிடையாது, அவர் சுப்பிரமணியன். சுப்பிரமணியன் பூணல் போட்டுன்னு மீசை கார்த்திகேயா சுப்பிரமணியன் சுப்பிராமணன், அதான் சுப்பிரமணியன், சுப்பிராமணியன், அதான் சுப்ர சூனா நல்லன்னு அர்த்தம், மதினா அறிவு, சுமதினா நல்ல மதி, தர்ஷன்னா காட்சி, சுதர்ஷன்னா நல்ல காட்சி, சுதர்ஷன், அதெல்லாம் அது சூனா நல்லன்னு அர்த்தம்.
கார்த்திகேயா.
அப்போ சுப்பிராமணியன் பிராமணன்லேயே ஒரு நல்ல பிராமணர் அப்படின்னு காட்டுது. அப்படியா ஒரு குறிஞ்சி நில கடவுள் ஒரு வேலை எடுத்துன்னு போய் வேட்டையாடுறோம், மயிலோடையும் இருக்கிறவன் ஒரு பிராமணனா இருக்க வாய்ப்பு இருக்குதா? அது அது என்ன இயல்புல சாத்தியம் இருக்குதா? அதை நாங்கள் பேசுவோம். நீங்கள் நீங்கள் முருகர் மாநாடு தான் நீங்கள் நடத்துவீங்க. ஏன் கடவுளருக்கு எதுங்க மாநாடு? அந்த கேள்வி இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு தானே முருகனுக்கு வழிபாடு நடத்துங்க, அது வேற. மாநாடு நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்குது? அப்போ மாநாடுன்னும் போது அதுக்குள்ள அது அரசியல் இருக்குது, அது அப்படிதான் பார்க்கணும். அப்போ அதனால் நான் என்ன சொல்றேன்னா, தமிழ் தேசியம் என்பது ஓ இப்படி ஒரு தமிழ் தேசியம் இருப்பதுன்றதே இருக்குதுன்றதே ரொம்ப வெகு காலம் தெரியாமல் இருந்தது. அந்த ஒரு பெரிய பார்வையை நாம் தமிழர் கட்சி கொண்டாந்து சேர்த்து இருக்குது. அதனால வாக்குகள் கூடிக்கிட்டே இருக்கு. நாளைக்கு இந்த முறையும் கூடும், இந்த முறையும் கூடும்.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து நாம் தமிழருக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய தேர்தல் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணிட்டு வராங்கல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க?
சிக்கல் இருந்தால் சிக்கலை பிரிப்போம், தடை இருந்தால் தடையை தாண்டுவோம்.
ஏன்னா சார் இப்போது திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்காங்க.
ஏங்க நீ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நான்கு முனை போட்டி இருக்கிறதுக்கும் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக நின்னாங்க.
இப்போ அவங்களும் ஒன்று சேர்ந்தாங்க. கோரா அவங்க வந்து இவர் ஒரு பதினெட்டு, அவங்க ஒரு இருபத்தி ரெண்டு, நாற்பது பர்சன்டேஜ்.
பாஜக சேர்ந்ததுனாலே அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க நான் சொல்றேன். அதிமுக தலைமையை விமர்சிக்கும் பொழுது அதிமுக அமைதியா இருக்கும் பொழுது இருந்தாலே அதையே விரும்பாம வெளியேற அதிமுக எவ்வளவு பேர் இருக்காங்க. நான் ஒரு தலைவனை நம்புறேன்னா அவன் சிங்கம் மாதிரி இருக்கணும், புலி மாதிரி உருமணும், பாயணும்னு நான் நினைப்பேன். என் தலைவனை எவ்வளோ கேவலமாக பேசினாலும் நான் கம்முன்னு தான் இருப்பேன்னா இவரே போய் எப்படி நான் தலைவரை ஏற்றுக்க முடியும், நான் வெளியேற தான் செய்வேன். அப்படி அதிமுகலேருந்து வெளியே இருக்கிற தலைவர்களே இருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா அதிமுகவில் ஜெயிலுக்கு போகாமல் காப்பாற்றிக்கிட்டா போதும், இது வரைக்கும் சம்பாதிச்ச சொத்தை காப்பாற்றிக்கிட்டா போதும், இனிமேல் கட்சியை காப்பாற்ற முடியாதுன்ற முடிவுக்கு அதிமுகவில் எல்லோரும் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட யாரும் இந்த முறை நம்ம இது மறுத்தோம்னா நம்ம வெற்றியும் பெற போகிறதில்ல, மாறா ஜெயிலுக்கும் போவோம், அவங்க கூடயே பயணிப்போம்னு பயணிக்கிறாங்க. அதை வந்து மக்கள் வந்து இங்கே விரும்ப மாட்டாங்கல்ல.
மறுபுறம் இவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்கல்ல,
அது அது அதனால நிச்சயமா அந்த வா அந்த வாக்குகளும் சேர்த்து நாம் தமிழருக்கு திரும்பும். நான் திரும்ப முதல்ல சொன்ன உதாரணமே தான். எத்தனை விழுக்காடு வந்து திமுகவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்து விழுக்காடு கூட தனிப்பட்ட வாக்குகள் இருக்காது. மற்றெல்லாம் காரண காரியத்தோடு விழுகிற வாக்குகள் தான். அதெல்லாம் மாறும். சூழல் அரசியல் அரங்கத்தில் சூழ்நிலை மாறும்போது நிச்சயமா மாறும். களமாடல்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு கேள்விக்கு தமிழ் சார்ந்த பிரச்சனை வரும்போது கமல் சொன்னதுக்கு திமுக என்ன எதிர்வினையாற்றுச்சு, அதிமுக என்ன எதிர்வினையாற்றுச்சு, விஜய் என்ன எதிர்வினையாற்றினார், நாம் தமிழர் என்ன எதிர் எதிர்வினையாற்றுச்சு, இது எல்லாத்தையும் மக்கள் பார்க்குறாங்க. ஒரு பனைமரம் ஏறி பனை கல் இறக்கும் பொழுது இதே போன்ற மற்ற கட்சிகள் இது மாதிரி செய்ய முடிஞ்சுதா, இதற்கு அவர்கள் எதிர்விட்டு செய்த நையாண்டி என்ன, ஆற்றிய எதிர்வினை. இப்போ ஆடு மாடு மேய்க்க போக போகிறோம், அது போகும்போது என்ன எதிர்வினை, அது செய்யக்கூடிய வேலைகள் என்ன, இதெல்லாம் இருக்குல்ல. இப்போ இந்த அரசியல் நகர்வுகளும் பெரிய அதற்கான அந்த நோக்கம் பெரிது இல்லை. அதனால வாக்கு வங்கி நிச்சயமா அது கூட்டம் பார்ப்போம், நிச்சயமா இருக்கு. இன்னொன்று ஏங்க, ஒண்ணுமே இல்லை, எதிர்க்க யாருமே இல்லைன்னா யாருக்கிட்டங்க சண்டை போடுறது? சிக்கலே இல்லைன்னா எப்படிங்க அது அது ஒரு தேர்தலாக இருக்குமா? எல்லா சிக்கலையும் தாண்டி வருவது தான் ஒரு நல்ல ஜனநாயகத்துக்கு அதுதான் அழகு. ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஜெயிச்சு வந்து அது ஜனநாயகத்துக்கு அழகு. யாருமே இல்லை, ஒரே கட்சி தான் போட்டியிடுவோம், மக்கள் ஓட்டு போடுறவங்க ஓட்டு போட்டுக்கலாம்னு சொன்னா ஜனநாயகமா?
நான் மட்டும்தான் ஒன்று.
அது ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸு எத்தனை பேர்னா நான் ஒருத்தன் தான் ஓடினேன் அப்படின்னு அதுவா இல்லை. இதெல்லாம் இருக்கட்டும், இந்த எதிர்கருத்துக்களையும் நான் வரவேற்கிறேன். இந்த கருத்துக்கள் இருக்கிறதுனால தான் இந்த தமிழ் தேசிய கருத்தை வலுவா பேச முடியுதுன்னே நான் நம்புறேன். அப்போ ஒரு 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 வில்லன் இல்லாமல் ஒரு ஹீரோ இல்லை. வில்லன் தான் ரொம்ப ஆரம்பத்தில் பவர்ஃபுல்லாக இருப்பார். வில்லனை எப்போ ஜெயிப்பார் ஹீரோ? கிளைமேக்ஸில் ஜெயிப்பார், கடைசியில் உச்சகட்டத்தில் ஜெயிப்பார். அது நடக்கும். அந்த ஹீரோ நாம் தமிழர் கட்சி நான் சொல்கிறேன்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.